ஹாய், வணக்கம். நாம் இப்போ ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு மாமனிதர் பற்றி பார்க்க போகிறோம். வயது என்னவோ இருபத்தெட்டு தாங்க. மார்ச் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு காரைக்காலில் பிறந்திருக்கார் இவர். இவரை பாலன் ஆகாஷ் உண்மையான பேர். பொதுவாக இவர் வந்து KPY Bala அல்லது வெட்டுக்கிளி பாலா அப்படின்னு அழைக்கிறாங்க. இவருடைய ஆக்குபேஷன் வந்து ஆக்டர் அண்டு காமெடியன். இவர் வந்து சாதாரண ஒரு குடும்பத்தில் தான் காரைக்காலில் பிறந்திருக்கிறாரு. கஷ்டப்பட்டு தான் ரொம்ப ஏராளமான கேலி கிண்டல்களுக்கு இடையில தான் வந்து இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அவருக்கு அமைஞ்சிருக்குது. அந்த வாழ்க்கையை முறையாக பயன்படுத்திக்கிட்டு மக்களுக்கு செய்யும் தொண்டே இறைவனுக்கு செய்யும் தொண்டு என்று நினைத்து கொண்டு ஏராளமான தொண்டுகள் புரிந்து வந்துட்டுருக்காரு. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். விஜய் டிவி வந்து இவருக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டு. கலக்கப்போவது யார், குக் வித் கோமாளி, விஜய் டிவியில் வந்து சூப்பர் சிங்கர், விஜய் டிவி தொலைக்காட்சியில் நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. சிறந்த நகைச்சுவை நடிகர் விருதும் வாங்கியிருக்காரு. விஜய் சேதுபதியின் ஜிங்கா படத்தில் வந்து முதல் முதல்ல அறிமுகமான இவர் வந்து இன்னும் நிறைய ஏராளமான படங்களில் நடிச்சிட்ருக்காரு. சாதாரண ஒரு மனிதன், சாதாரண ஒரு தோற்றம், பட் பணம் வரும்போது வந்து அதை பயனுள்ள ஒரு உபயோகமுள்ள செயலாக செஞ்சிட்ருக்காரு. நிறையா மக்களுக்கு வந்து நிறையா தொண்டுகள் இப்போ சமீப காலத்தில் நிறைய நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த வெள்ளப்பாயில் கூட நிறையா அவர் கையில் இருந்த ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தெல்லாம் பேங்க்லேருந்து எடுத்து எல்லாருக்கும் மக்களுக்கு கொடுத்து வந்திருக்கிறாரு. எவ்வளவோ நூற்றுக்கணக்கான கோடிகள் சம்பளம் வாங்கும் அந்த மக்களுக்கு வந்து கைத்தட்டி அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட இவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உதவுங்க.